கார்த்தி ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகியிருக்க Meiyazhagan மூவி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். தஞ்சாவூரில் நீடாமங்கலம்ங்கிற ஒரு கிராமத்தில் சொத்து பிரச்சனை காரணமாக வீட்டெல்லாம் விற்றுட்டு 1996லேயே கிட்டத்தட்ட 22 வயசு இருக்கும்போது அரவிந்த் சுவாமியும் அவருடைய அப்பா அம்மாவும் சென்னைக்கு கூடி வந்துடுறாங்க. கட் பண்ணால் 2018 அந்த கிராமத்திலிருந்து ஒரு திருமண அழைப்பிதழ் அரவிந்த் சுவாமிக்கு வருது. யாருக்குன்னா உடன்பிறவா தங்கச்சியாக வளர்த்த ஒரு பொண்ணுக்கு கல்யாணமா. பழைய விஷயங்களெல்லாம் நினச்சி பார்த்தா போக வேண்டாம்னு தோணுது. ஆனால் நம்ம தூக்கி வளர்த்த தங்கச்சி கல்யாணமாச்சேன்னு நினச்சா போக தோணுது. இதனால் டபுள் மைண்டடாக போயிட்டு சீக்கிரம் வந்துருன்னு அரவிந்த் சுவாமி கிளம்பி நீடாமங்கலத்துக்கு வராரு. அந்த கிராமத்துக்கு அரவிந்த் சுவாமி வந்த பிறகு அங்கே அவர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ட்ராமா எமோஷன்ஸ் தாங்க மீதி படமே. கார்த்தியும் அரவிந்த் சுவாமியும் போட்டி போட்டுக்கிட்டு அவ்வளோ யதார்த்தமான அழகான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குறாங்க, அதில் சந்தேகமே இல்லை. ப்ளஸ் சைடு கேரக்டர்ஸாக வந்த தேவதர்ஷினி, அந்த கல்யாண பொண்ணு ஸ்ரீதிவ்யா, ராஜ்கரன், கருணாகரன், ரெபேக்கான எல்லாருமே சூப்பரான நடிப்பை கொடுத்துருக்குறாங்க. அதில் குறைய சொல்ல முடியாது. ஒவ்வொரு சீன்லையும் அவ்வளோ யதார்த்தமான அழகான நடிப்பை கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ஊர்லேருந்து கிளம்பி நீடாமங்கலத்துக்கு அரவிந்த் சுவாமி வர சீன்லாம் அவ்வளோ அழகாக மேக் பண்ணியிருந்தாங்கங்க. ப்ளஸ் ஒவ்வொரு சீன்லையும் ஃபீல் குட் மொமெண்ட்ஸோடு சேர்த்து எமோஷனல் மொமெண்ட்டையும் போட்டு பிரமாதப்படுத்திட்டாங்க. படத்தில் நான் ரெண்டு சீன்ஸை ஹைலைட்டாக சொல்லுவேன். ஒன்று, கல்யாண பொண்ணுக்கு அரவிந்த் சுவாமி கிஃப்ட் கொடுக்குற சீனு. ரெண்டாவது, அரவிந்த் சுவாமி சென்னைக்கு கிளம்பி வர சீனு. இந்த ரெண்டு சீன்லையும் கண் கலங்கிடுவீங்க. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா வழக்கம் போல் செகண்ட் ஹாஃபில் ரெண்டு சொதப்பல்ஸ் இருக்குது. ஒன்று, ஜல்லிக்கட்டு காளையை வச்சு சில போர்ஷன்ஸ்லாம் வருதுங்க, அதெல்லாம் செட் ஆகலை. ரெண்டாவது, கார்த்திய அரவிந்த் சுவாமியும் தங்களுடைய இளம் வயது நினைவுகளை ஷேர் பண்ணிக்கிறது கனெக்ட் ஆகுச்சு. ஆனால் கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா சில வரலாறுகளை ஷேர் பண்ணுறாரு, அதெல்லாம் செட்டே ஆகலை. இந்த ரெண்டு சீன்ஸுமே கிட்டத்தட்ட 30 மினிட்ஸ்க்கு ஆக்குபை பண்ணிருச்சு. இது முடிஞ்ச பிறகு கடைசி 30 நிமிடங்கள் மீண்டும் சூப்பராக போச்சுங்க. இதனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அளவுக்கு செகண்ட் ஹாஃபில் ஆனாலும் ஓவராலாக படம் சூப்பராகவே வந்திருக்கு. குடும்பத்தோடவே இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். அடுத்து ஜூனியர் என்டிஆர் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகியிருக்க தேவரா மூவி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். வெளிநாடுகளிலிருந்து கடல் வழியாக கப்பலில் இல்லீகலாக பல பொருட்கள் வரும். அந்த பொருட்களை கடல்லையே கப்பலில் ஏறி எடுத்துக்கிட்டு வந்து வில்லன்ட்ட ஒப்படைச்சா பணம் தருவான். இந்த வேலையை ஹீரோவும் இவருடைய நண்பர்களும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இதெல்லாம் தவறுன்னு உணர்ற ஹீரோ தன்னுடைய நண்பர்கள்கிட்டையும் இதெல்லாம் பண்ண வேணாம்னு சொல்ல, அதெல்லாம் பண்ணாமல் இருக்க முடியாதுன்னு ஹீரோவுக்கும் இவருடைய நண்பர்களான சைஃப் அலிகானுக்கும் பகைமை உண்டாகிறது. இதன் பிறகு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற ட்ராமா, ஆக்ஷன், த்ரில்லர் தான் படம். படத்துடைய பிக் பாசிட்டிவே அனிருத்துடைய பிஜிஎம் தான். சூப்பராக மாஸ் சீன்ஸ்க்கெலாம் கனெக்ட் ஆகியிருக்கு. ரெண்டாவது பாசிட்டிவ், கடலில் நடந்த ஆக்ஷன் சீன்ஸ்லாம் நல்லா இருந்தது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா ஏகப்பட்டது இருக்குது. அதில் மிக முக்கியமானது, எந்த கேரக்டருக்குமே மேக்கப்பும் சரி காஸ்டியூமும் சரி சரியாகவே செட் ஆகலை.
ரெண்டாவது, ஒரு முழு செட்டில் தான் படத்தையும் எடுத்திருக்கிறாங்க. பட் கடல் போர்ஷனை தவிர மற்ற எல்லா இடங்கள்லுமே ஆர்டிஃபிஷியலாகவே தெரிஞ்சுது. மூன்றாவது, சண்டை காட்சிகளுமே சரியாக கம்போஸ் பண்ணலைங்க. எக்ஸாம்பிளுக்கு அடிக்கிறதுக்கு முன்னாடியே விளையாடுறது, ப்ளஸ் ஹீரோ அடிக்கிற வரைக்கும் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரியான மிஸ்டேக்ஸும் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சீனில் கலையரசன் இறந்து கிடப்பார். அவரை நோக்கி அழுதுகிட்டே அவருடைய மனைவி வருவாங்க. முதல்ல அந்த பாடிக்கு கிட்ட தான் அந்த மனைவி இருக்கிறது போல் காட்டுவாங்க. ஆனால் அடுத்த ஷாட்லேயே தூரமாக நிற்கிறது போல் காட்டுவாங்க. அதுக்கு அடுத்த ஷாட்லேயே கிட்ட நிற்கிற மாதிரி காட்டுவாங்க. இது போல் எடிட்டிங்லையுமே மிஸ்டேக் இருக்க தான் செய்யுது. ஹீரோயின் கேரக்டர்லாம் வந்த வேகத்திலேயே போயிட்டாங்க. ஒரே ஒரு சாங்க்கு மட்டும்தாங்க வந்தாங்க. கிளைமேக்ஸில் வந்த ட்விஸ்ட்லாம் தேவையே இல்லாதது. இதனால் movie above average to decent லெவலில் தாங்க எனக்கு இருந்தது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.